Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல நம்ம jothida saval நிகழ்ச்சியில ஜீவனாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. வாரம் வாரம் நிறைய முக்கியமான சிறப்பான நேயர்கள் கேட்ட கேள்விகளும் கேட்டுட்டு இருக்கோம். சாரும் அதுக்கு தகுந்த தெளிவான பதில்களை நமக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வாரமும் நிறைய சிறப்பான கேள்விகளும் இருக்கு, அதுல நேயர்கள் கேட்ட கேள்விகளும் இருக்கு. சாரும் வழக்கம் போல பதில் சொல்றதுக்காக தயாரா இருக்காரு. சோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம சாரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நிலைக்கும் கொடான கொடைக்கும் இன்னைக்காக என்ன சொல்றாரு பாப்போம்.
கண்டிப்பா சார், நம்ம கேரளா மலைச்சரிவை தொடர்ந்து வந்து தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ வரப்போற மழை காலங்கள் வந்து தமிழ்நாடு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் வந்து மக்கள் மத்தியில நிறையவே பேசப்பட்டுட்டு இருக்கு சார். ஸோ இப்போ வரப்போற மழைக்காலம் தமிழ்நாட்டுக்கு எப்படி சார் இருக்கும்?
இந்த மழை காலத்து இந்த தடவை இந்த தடவை மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சில இடத்துல எங்கன்னா ஒரு இடத்துல இல்லைன்னா நமக்கு இருக்கக்கூடிய இந்த குன்னூர் இல்லைன்னா வந்து இந்த கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாவில் சில இடத்துல வந்து சில மலை சரிவுகளோ சில இடத்துல தான், ஆனால் ரொம்ப இல்லை, மக்கள் பாதிப்பான இடம் இல்லை, மற்ற இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் நிறைய இடத்துல லேண்ட்ஸ்லைடிங் ஆகும். ஃபஸ்ட் இயர் நம்ம ஜான்வரி படிக்க சொல்லியே முதலே சொன்னோம், லேண்ட்ஸ்லைடிங் நிறைய இருக்குது. ஸோ அது மாதிரியாக வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மழை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மழைகள் இருக்கும். ஆனால் பத்தாம் மாதமே இந்த வாட்டி மழை வந்துடும். ஸோ கரெக்டான ஒரு இதுவாக இந்த பத்தாம் மாதமே அதிகமான மழைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னாந்தேதி பதினாலுலேருந்து இருபத்தொன்னாந்தேதி இல்லைன்னா இருபத்தாறாம் தேதி வரைக்குமே, அதாவது அக்டோபர் இது பர்டிகுலர் டைமில் வந்து மழைகள் ரொம்ப அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஒன்று. தென் மாவட்டங்கள், தென்மேற்கு மாவட்டங்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தென்மேற்கு மாவட்டங்கள் முழுசுவாகவே உங்களுக்கு வந்து மழைகள் வரும். திருச்சி, திண்டிவனம், உங்களுக்கு இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த ஏரியா, அதாவது பெங்களூர் போகிற ரூட்டு, இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய இடம். அது இல்லாமல் இந்த பக்கம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தென்கிழக்கு மாவட்டங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள். அது மூலிமா சில பயிர்கள் சில இடத்துல கொஞ்சம் வந்து இதுவாகிறதுக்கு, நஷ்டமாகறதுக்கோ அது மாதிரி அந்த சேதம் அடைறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக்கிறது, மக்கள் வந்து கவனமாக இருந்து பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் இந்த தடவை வந்து தண்ணி நல்லா இருக்கிறதுனால மகசூல் வந்து அதிகமாக விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக காய்கறிகளை நிறைய ப்ரிப்பேர் பண்ணுங்க. நிறைய காய்கறிகளை வழி பண்ணி பண்ணுறது இந்த மழையினால நமக்கு. ஆனால் பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்கள், ரெண்டு மாவட்டங்களில் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். சென்னையில் சில இடத்துல பள்ளமான இடத்துல கவனமாக இருக்குது. ஆனால் பர்டிகுலராக எட்டாம் தேதி, அதாவது டிசம்பர் எட்டாம் தேதியில் சில மழைகள் நமக்கு இருக்குது. எப்பவும் போல் வரக்கூடிய ஒரு பெரிய மழைகள் இருக்குது. அந்த மழையை கவனமாக இருந்து அதுக்கான வழிகள் வந்து, ஆனால் அதுக்கு முன்கூட்டியே இந்த வாட்டி சுகாதாரங்கள் மேன்மைப்படுத்தும் வழி பண்ணும். சுகாதார வழியில் எடுத்திங்கன்னா நமக்கு நோய் வரும். சில நோய்கள் வந்து எதிர்பார்க்காத நோய்கள், சில தொற்றுகள் ஒரு இடம் ஒன்று ரெண்டு இடத்துல நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் இந்த டெங்கு, இந்த மாதிரி வைரல் அது சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து நோய்கள் வந்து காப் சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கு வழி ச அந்த காப்பு மூலிமா சளி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியா வந்து நோய்கள் வந்து நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது. பர்டிகுலராக பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு வழிகள் இது ரொம்ப கவனமாக இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. உணவு வழிமுறைகள், இந்த உணவு வழிமுறைகளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எடுத்துக்கிறோமோ ஸ்ட்ரென்த்தான உணவுகள், நிறைய இந்த சூப் ஐட்டங்கள், அதாவது வெஜிடபிள் சூப்பில் வந்து நிறைய ஐட்டங்கள் எடுத்து அதை காய்ச்சி நல்லா குடிக்கிறது, நிலவேம்பு சம்மந்தப்பட்ட உணவுகள் இதை எடுத்துக்கிறது. சித்த மருத்துவத்தில் நிறைய இந்த திருவிழா சூரணம் இதெல்லாம் மக்கள் வந்து சுகர் இருக்கவங்க இந்த சம்மந்தப்பட்டவங்களாம் எடுத்துக்கிறது, வயிறு சம்மந்தப்பட்டவங்களாம் எடுத்துக்கிறது. இந்த நோயினால் அதையும் கொஞ்சம் பிரச்சனையாகி லங்ஸ் ப்ராப்ளம் வருது, வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வருது, ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ ஒரு ஏஜ் வந்ததை இந்த நோயை காட்டுற மாதிரி அதில் படுக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது மூலிமா ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறதுக்கான நிலைமை, அந்த மாதிரி நிலைமைகள் இருக்க சொல்ல மக்கள் கொஞ்சம் கவனமாக இதை வந்து வழிமுறையாக எடுத்துக்கிறது. பர்டிகுலராக நோய் தொற்றுகள் வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு இந்த வாட்டி வரக்கூடிய மழைகள். ஏன்னா இந்த கொசு பர்டிகுலராக வரக்கூடிய சில கொசுனால சில பிரச்சனைகள் ஏற்படும். அந்த கொசு நமக்கு வந்து ப்ராப்ளத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால மாறும். அப்போது அதை தடுக்கிறதுக்கான வழிமுறையும், அதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு நாமேன்ற மாதிரியா வீட்லேயே நம்ம சுத்தம் பண்ணி வழி பண்ணிங்கன்னா தான் அது சுத்தமாக இருக்கும். தெருவோரங்களுக்கு வழிமுறைகள் சொல்லி இந்த மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய குப்பைகள்லாம் கரெக்டான வழிமுறைகளை பண்ணி எந்தெந்த வழிமுறைகளை நம்ம எடுத்து செஞ்சோன்னா அது கண்டிப்பாக நல்லாயிடும். இந்த கவனம் இந்த பர்டிகுலர் மூணு மாதம் இருங்க. டிசம்பர் எட்டாம் தேதி அதுக்குள்ளே ஒரு பெரிய மழை அங்கே இருக்குது. சென்னையில் ஒரு பெரிய பாதிப்புகள் வரலாம். ஆனால் அந்த பாதிப்புகள் வந்து குறையும். அதனால் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்றத சொல்லலாம்.
ஓகே சார், தொடர்ந்து வந்து நேயர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட் பற்றி தான். ஸோ இந்த வாரமும் நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு சார், வந்து ஷேர் எக்ஸ்சேஞ்ச் பற்றி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முதலீடு வந்து எந்த மாதிரி விஷயங்கள்ல செய்யலாம், எந்த மாதிரி தொழிலில் வந்து முதலீடு பண்ணலாம் அப்படின்றதையும் கேள்வியை கேட்டிருக்காரு சார்.
சொல்கிறாரு. இந்த ஷேர் மார்க்கெட் வந்து பரவாயில்ல, இப்போ வந்து மார்க்கெட் குறைச்சிருக்காங்க. அமெரிக்கன் மார்க்கெட் அடிப்பட்டதால் மிகப்பெரிய ஒரு இது நடந்திருக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஷேர் பயங்கரமாக விழுந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் கோடிக்கு வந்து ஒரு ஷேர் வந்து ரொம்ப இதுவாக பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அந்த மாதிரி நிலைமைகள் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதனால பிரச்சனை இல்லை. இப்போ வர காலங்கள் இந்த பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலு நாலு வரைக்கும் நல்ல ஷேர்ஸ் வந்து ஏறக்கூடிய இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து செப்டம்பர் மூணாம் தேதி வரைக்கும் ஷேரில் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி இப்போது பதினாறாம் தேதியிலேருந்து ஏற ஆரம்பிச்சிடும். அதுக்கான வழிமுறைகள் கிடச்சிரும். அது இல்லாமல் வெளிநாட்டு சந்தைகள் வந்து ரொம்ப இதுவாக இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த நேரத்தில் வந்து விழுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஷேரில் ஃப்யூச்சர் இருக்குது, ஃப்யூச்சர் பயப்படாமல் வாங்கி வைக்கலாம். அது இல்லாமல் பர்டிகுலராக லைன்ஸ் நீங்கள் எடுக்கிறது ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது இல்லாமல் பவர் ப்ராஜெக்ட், இந்த பவர் ப்ராஜெக்ட் வரக்கூடிய அத்தனை இதுவும் இருக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் இவி வெஹிக்கல்ஸ் அது சம்மந்தப்பட்ட இதுகள்லாம் நீங்கள் நிறைய வழி பண்ணலாம். அதே நேரத்தில் இந்த பெட்ரோல் கெமிக்கல் அது சம்மந்தப்பட்டதெல்லாம் எடுங்க. அது இல்லாமல் பேங்க், இந்த பேங்க் சம்மந்தப்பட்டது நிறைய நிஃப்டி வாங்கி வைங்க. இந்த பேங்க்கெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாயிருக்கும், நல்ல வழிகள் கொடுக்கும். பேங்க் சம்மந்தப்பட்ட நிஃப்டிகள் நிறைய வழிகள் ஏற்படும். நிஃப்டியே நமக்கு வந்து பெரிய ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துடும். அது இல்லாமல் முக்கால்வாசி நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லைன்னா ஃபாரின்லேருந்து வழி வழி வரக்கூடியதோ இல்லை ஃபாரின்லேருந்து நாங்கள் உங்களுக்கு அதிகமான பணம் கொடுக்குறோம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்றதை செய்யாது. ஸோ டைரெக்டாக ஷேர் மார்க்கெட் டைரெக்டாக நம்ம பண்ணக்கூடிய இது இந்தியன் மார்க்கெட் வழியிலே இருக்கக்கூடிய இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது ஒரு பெரிய பலன் கிடைக்கும். அது இல்லாமல் இந்தியாவில் இந்த பதினொன்றாம் மாதம் கரெக்டாக இந்த பதினொன்றாம் மாதம் கடைசியில் மிகப்பெரிய ஸ்கேம் இருக்குது. அந்த ஸ்கேமை அரெஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் மாட்டக்கூடிய ஒரு நிலமை இருக்குது. ஒரு பிக் ஸ்கேம் வந்து நடக்குது. அந்த பிக் ஸ்கேம் வந்து நிறைய பேர் வந்து பிரச்சனையில் மாட்ட போகிறாங்க. அந்த நிலைமையை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதோட பார்க்க சொல்ல நிறைய பிரச்சனைகள் மாறி இந்த ஷேர்ஸ் டெவலப்மெண்ட் வர்றதை பார்ப்பாங்க. ஸோ இந்தியன் மார்க்கெட் வந்து நிறைய வழிகள் ஏறும், அந்த நிலைகள் பார்க்கலாம். அதே மாதிரி தான் கோல்டு ஒரு பர்டிகுலர் ஏறும், அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் கோல்டுலேயும் சில்வர்லேயும் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுறது எந்த பயமும் வேணாம். சில்வர் மிகப்பெரிய டெ டிமாண்ட் வரும். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த டேக்ஸ் இறக்குறதுனால குறைஞ்சிடுவாங்க. ஆனால் டாலர் மார்க்கெட் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக வரும். அதே மாதிரியா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் மூலிமா ஃபோரெக்ஸ் அந்த மாதிரியா பண்ணக்கூடியது, ஃபாரின் கரன்சி பண்ணக்கூடியதெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்க. இதெல்லாம் வந்து ஃபாரின் போகிற மணி நமக்கு வராது. ஸோ கரெக்டான இருக்கா, கரெக்டான கவர்மெண்ட் நார்ம்ஸ் இருக்கா, அதை பார்த்துக்கோங்க. மூணாவது, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் கரெக்டான வழியாக இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் கரெக்டான யுக்தியை யூஸ் பண்ணிங்கன்னா பல வழியில் பணத்தை சம்பாதிக்கலாம். நிறைய லேடிஸ் நிறைய பேர் வந்து இறங்கியிருக்காங்க. நிறைய லேடிஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. வீட்டிலே இருந்து நம்ம எதனா சின்ன சின்ன இன்வெஸ்ட் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இயர் இதோட ஒரு பெரிய வழி வரும். அது இல்லாமல் ஒரு பெரிய ஸ்கேம் நடக்க போகுது. அந்த ஸ்கேம் முடிஞ்ச அப்புறமா ஷேர்ஸ்லாம் நல்லாயிடும். ஸோ உலகத்திலே பெரிய ஸ்கேம் நடக்க போகுது. நிறைய பேரை வந்து வழி பண்ணிடுவாங்க. அதுலேருந்து இந்த ஷேர்ஸ் வந்து நல்லா ஆக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத சொல்லலாம்.
உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடக்க போகுது அப்படின்னு பதில் சொல்லியிருக்கீங்க சார். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரியான மாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார்.
கண்டிப்பாக.
பொதுவாகவே வீடுகளில் வந்து கண்ணாடி உடையிறது அப்படின்றது வந்து ஒரு ஒரு தீய செயலுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையாக அவங்க பார்ப்பாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா வந்து கண்ணாடி உடையிறதுன்றது வந்து அப்போ காலகட்டத்தில இருந்தே வந்து அது ஒரு ஒரு பேடான ஒரு வைப்ரேஷன் ஒன்று அப்படின்னே சொல்றாங்க. ஸோ உண்மையிலே இந்த வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு வந்து கண்ணாடி உடையிறது வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை சார் கொடுக்கும்?
கண்டிப்பாக ஒரு உடலை நம்ம பார்க்கக்கூடிய இது வந்து பிரதி பிரதிபலித்து, அதாவது ஒரு பிம்பம், ஒரு பிரம்மத்தில் வந்து பிரதிபலித்து காட்டுறது, நம்மளை உடலை வந்து காட்டுறது வந்து கண்ணாடி தான்.
கண்ணாடி சில இடத்துல பார்த்தீங்கன்னா தெய்வமாக கும்பிட்றாங்க. இன்றைக்கி ஜப்பானில் வந்து கண்ணாடியை வந்து வச்சு தெய்வமாக கும்பிடுவாங்க. ஏன்னா நம்ம முகத்தை வந்து பிரதிபலித்து காட்டக்கூடிய தன்மை கண்ணாடிக்கு. நம்ம நம்ம யார் நம்ம முகத்தை பார்க்கக்கூடிய தன்மை முதல் முதல் நம்ம உருவத்தை பார்க்கக்கூடிய தன்மை கண்ணாடிக்கு தான் உண்டு. ஸோ அந்த கண்ணாடி வழியை வந்து நம்ம பிரதிபலித்து காட்டுறதுனால தான் அதை வந்து முதன்மையான வழியாக வச்சுருக்காங்க. அதனால தான் வீட்டில் வந்து கண்ணாடி என்ட்ரன்ஸில் வச்சு திருஷ்டி போக்கத்துக்கோசம் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமாக வீடு கட்டினா என்ட்ரன்ஸில் உள்ள நுழைய சில கண்ணாடி வச்சுட்டா தான் முகத்தை ஒருத்தர் பார்க்குறப்போ மற்ற பார்வை அடிபட்டு போடும். அதனால் அந்த மற்ற பார்வை அடிபடுறதுனால தான் அந்த கண்ணாடியை வழிமுறையாக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் காஸ்மிக் லெவலோட எனர்ஜி இருக்குது. ஒரு வீட்டில் வந்து ஒரு காஸ்மிக் லெவலோட எனர்ஜி இருக்குது சொல்ல எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். அதாவது எந்த ஒரு பொருள் வாங்குகிறோம், எந்த ஒரு பொருளுமே உனக்கு சேரணும்னு நினைக்கிறப்ப தான் அந்த பொருள் வரும். ஸோ அந்த பொருள் உன்னை தேடி தான் வருது, உங்ககிட்ட இருந்துட்டு தான் அது போகணுன்னு விதிக்கு உட்பட்டிருக்கும். ஸோ எல்லாமே அந்த எனர்ஜி காஸ்மிக் லெவலில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு பொருள் எடுத்தீங்கன்னா ஒரு கம்மல் போய் பார்ப்போம், ஒரு பொருளை வாங்குவோம், இந்த கம்மல் வேணால் அந்த கம்மல் தான், அப்போ அந்த கம்மல் தான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு இருக்கும். ஒரு சேர் எடுப்போம், அந்த சேர் தான் வரணும்னு இருக்கும். ஸோ எந்த ஒரு பொருள் நமக்கு வரணும்னு நினைக்கிறோமோ அந்த பொருள் தான் கரெக்டாக வரும். எவ்வளோ உலகத்தில் உருவாக்கி இருப்பாங்க, எது நமக்கு அமையணும் வருதோ அதுதான் அமையும். அதே மாதிரி தான் இந்த கண்ணாடியெல்லாம் பர்டிகுலர் டைமில் வந்து அதுவும் பர்டிகுலராக வே இது வெள்ளிக்கிழமையில் உடஞ்சுதான் மனசு வந்து பெரிய சங்கடத்தை கொடுக்குது. ஒரு சங்கடத்தை ஏற்படுத்த போது, ஒரு சங்கட நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றது தான் வீட்டோட நிகழ்வுகள். நம்ம பண்ணக்கூடிய தெய்வ பலங்கள் வந்து காஸ்மிக் எனர்ஜியாக இருக்கும். ஸோ நம்ம பண்ணக்கூடிய ப்ரேயர் வழி எல்லாமே நமக்கு காஸ்மிக். அப்போது அந்த வாஸ்து புருஷன் அங்கே இருப்பார். ஒரு இண்டிகேஷன்ஸ் எதுனா ஒரு வழியாக நடக்க போகுது, ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுதுன்னா அது கண்ணாடி உடையக்கூடிய முதல் தரமாக இருக்கும். அந்த கண்ணாடி உடஞ்சாவோ இல்லை வீட்டிலேருந்து பெரியவங்களோட படம் இதுவாகி தானாக உடஞ்சிரும் கீழே விழுந்து. அந்த மாதிரி சொல்ல உங்களை காப்பாற்றுறாங்க. ஒரு இண்டிகேஷன் ஃபஸ்ட்டு அவங்களோட நிலையை காப்பாற்றக்கூடிய நிலைமை. ஸோ உங்களை காப்பாற்றுறாங்க ஃபஸ்ட்டு. இந்த இன்சிடெண்ட் ஏதோ நடக்க போகுது, அது சின்ன இன்சிடெண்ட்டாக காட்டும் சிலருக்கு, சிலருக்கு பெரிய இன்சிடெண்ட்டாக காட்டும், சிலருக்கு ஒரு வயசானவங்களாக இருந்தால் இறக்கக்கூடிய நிலைமைகள் காட்டும். இந்த மாதிரி நிலைமைகள் காட்டக்கூடிய வயசானவங்களை இறக்கக்கூடிய நிலைமையோ இல்லை தூரத்துலேருந்து வரக்கூடிய நிலைமையோ காட்டுறது வந்து காக்கா தன்னை அடிச்சுட்டு போகிறது தலையில். சில சமயம் தலையில் அடிச்சுட்டு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தூரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு இண்டிகேஷனை காட்டக்கூடிய தன்மை. அதே நேரத்தில் வீட்டில் இருக்க ரொம்ப பெரியவங்க, அப்போது அந்த காஸ்மிக் லெவல்ஸில் அந்த காக்காவோட ரூபத்தில் வந்து அந்த பித்ருக்கள் இருக்காங்கன்ற மாதிரியா அந்த பித்ரு லோகத்துலேருந்து நமக்கு இண்டிகேஷன் கொடுக்கக்கூடிய தன்மையை காட்டுறது. அதே மாதிரியா இன்சிடென்ட் நடக்குது காஸ்மிக் எனர்ஜியில் இருக்கக்கூடிய உள்ள வீட்டில் அந்த காஸ்மிக் எனர்ஜி பரவி இருக்க சொல்ல வாஸ்து புருஷன் நம்மளோட நிலையை, அந்த வாஸ்து புருஷனோட நிலை நம்ம வீடை சுத்தமாக வச்சுருந்தாங்கன்னா அவனோட நிலையை உங்களுக்கு காட்டுவான். அவன் வந்து இந்த மாதிரி இண்டிகேஷன் உனக்கு நடக்க போகுதுன்றதை காட்டுவான். இல்லை சிலவருக்கு கனவு மூலியமாக காட்டுவான். அந்த மாதிரியா கண்ணாடி உடையிறது அந்த ஒரு நிலையும் அதை நம்ம ஏற்றுக்கணும். ஸோ ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுது, ஒரு சின்ன வழிகள், அதுக்கு தகுந்த மாதிரி வழிகள் நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா மெயினாக பால் கொதிக்க வச்சு எல்லாருமே பாலை சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி உடஞ்ச இடத்துல எந்த கண்ணாடி வந்து உடையுதோ அதை உடனே ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அது பக்குவமாக குப்பையில் போட்டு அதுக்கான வழி பண்ணிடுங்க. ரீப்ளேஸ் பண்ணி வச்சுட்டு நடக்கிறது. அந்த டைமில் மஞ்சள் தண்ணி உப்பு கலந்து வீட்டில் வந்து தெளிச்சு விட்டு நல்லது. ஸோ இது ஒரு இண்டிகேஷன்ஸ். இந்த இண்டிகேஷன்ஸ் இது மட்டும் காட்டாது, எல்லாத்தையுமே காட்டும். கதவுல வாஸ்து இருக்குது, கதவுல நமக்கு வந்து தெய்வங்கள் இருக்குது. முன் வாசலில் ரெண்டு இது நல்ல தெய்வமும் பின் வாசலில் ரெண்டு கெட்ட தெய்வமும் இருக்கும் எப்பவுமே. ஸோ உலகத்தில் எந்த ஒரு வீடு எடுத்தாலும் அந்த மாதிரி நிலைமைகள் இருக்கும். அதனால தான் எந்த இடத்துல போனாலும் விநாயகருக்கோட சித்தி புத்தியாக ரெண்டு பெண்கள் இருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சித்தி புத்தியாக இருக்கக்கூடிய பெண்களை பார்க்க சொல்ல அதுதான் வழிகாட்டிகள். எல்லாருக்கும் நல்ல வழிகாட்டு இருக்குது. ஸோ எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் வர சொல்ல அந்த எண்ணங்கள் வழ மறைமறை, அதாவது அந்த கெட்ட எண்ணங்கள் நம்ம மனசுலேருந்து போகணும் அப்படின்ற ஒரு நிலையாக அந்த கெட்ட எண்ணங்களை உருவாக்கி விட்டுரும். அந்த கெட்ட எண்ணங்களை நம்ம உருவாக்காமல் இருக்க நிலையை மாற்றுறதுக்கு தான் வாசகாலில் கும்பிட்றோம். அந்த வாசகாலில் நிலையாக நம்ம வழி பண்ணுறோம். அந்த நிலையாக இருக்கிறது காலங்காலமாக அந்த வீட்டில் நம்ம வாழ போகிறோம். அப்போது அந்த வீட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு பலமுமே ஒரு வழியாக தான் இருக்கும். அப்போ எல்லாமே இண்டிகேஷன் கொடுத்துன்னு தான் இருக்கும். ஒரு கதவு பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு மாட்டிக்கும், போகாது. அப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் வீட்டில் உட்காந்துட்டு போவாங்க. இது வந்து மூட நம்பிக்கையாக சில சமயம் இருக்கலாம். ஆனால் சில சமயம் இதுவே இன்சிடெண்ட்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். சில கனவுகள் வந்து நமக்கு இண்டிகேஷன் கொடுத்துருந்தா அப்போ அந்த ஒரு வாரத்துக்கு எங்கே ட்ராவல் பண்ணாதீங்க, எங்கே போகாதீங்க, வழி பண்ண அந்த மாதிரி நிலைமை எடுத்துங்க. அது மாதிரியா இந்த இண்டிகேஷன் கண்ணாடி உடஞ்சுதுன்னா இந்த இண்டிகேஷனில் வெளியே போகாதீங்க, வெளியே நிறைய சுற்றாதீங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதுக்கான வழி. மெயினாக பால். இந்த பால் வந்து தோஷத்தை நீக்கும். நிறைய பேர் தெரியாது, பால் வந்து தோஷம் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் பாலை கொதிக்க வச்சு நல்லா இது பண்ணி அதில் சர்க்கரை போட்டு நம்ம குடிச்சோம்னா ஸோ அந்த உடஞ்சதோட சாபம், அந்த உடஞ்சதோட அந்த ஒரு நிகழ்வுகள் அந்த நேரத்தில் நமக்கு மாறத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் ரொம்ப வெளியே ட்ராவல் பண்ண வேணாம் அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், நிறைய முன்னெச்சரிக்கையை பத்தி சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு எந்த மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தீங்க சார். தொடர்ந்து அடுத்த நேயர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு சார். யோகத்திலேயே சிறந்த யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
யோக மார்க்கம். யோக மார்க்கன்றது இறைவனை அடையிறது தான் யோக மார்க்கம். முக்கியமான வழியில் யோக மார்க்கன்றது இறைவனை அடையக்கூடிய தன்மை தான். அதுவும் இல்லறத்தில் இருந்து சன்னியாசியாக போகிறது தான் உண்மையான யோக மார்க்கம்.
ஸோ இல்லறத்தில் மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் பார்த்து அவங்களுக்கு எல்லாத்தையும் வழி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறைவனோட வழியாக இருந்து செயல்பாடு பண்ணி அதுக்கப்புறம் யோகத்தை அடையக்கூடிய நிலையாக இருந்து அது தெய்வத்தோட தன்மையை பெற்று தெய்வ வழிகள் நம்ம உடலில் புகுந்து மற்ற பேருக்கு நல்ல பலன்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போகக்கூடிய தன்மை தான் இந்த யோக மார்க்கம். யோக மார்க்கன்றது இறைவனை அடையிறது, அடையிறது தான் உண்மையான யோக மார்க்கம். அந்த இறைவனை அடைஞ்சவர் தான் பலவிதமான சித்தர்கள், பலவிதமான வழிகாட்டிகள், பலவிதமான வழியாக இருந்தாங்க. யோக மார்க்கத்தில் நமக்கு நிறைய கிடைக்கிறது பிள்ளை பேர், வீடுகள், வழிகள் எல்லாத்தையும் செயலாக்குறது ஒரு மனிதனால் முடியும். ஒரு மனிதன் ஒரு செயலில் இருந்து எல்லாத்தையும் உழைச்சி தன்னோட நிலையில் எவ்வளோ பெரிய துன்பங்களை வந்து அந்த துன்பத்தை இன்பமாக மாற்றிக்கின்னு செயல்பாடாக இருந்து தன்னோட நிலையில் பிள்ளைகள், மனைவிகள் வரக்கூடிய பிரச்சனைகளை தாக்குப்பிடிச்சி அவங்களுக்கு செயலாக இருந்து அவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து ஒரு மனிதன் செயல் பண்ணிவிட்டு இறைவனை வேணான்னா இறைவன் ஈஸியாக அவனுக்கு வழிகாட்டியாக இருப்பான். அந்த வழிகாட்டி தெரிஞ்சு யோக மார்க்கத்துக்கு போகலான்றதை சொல்லலாம்.
ஓகே சார், நம்ம வந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பத்தி நிறையவே பார்த்தோம். எந்த மாதிரியான கடவுள் வந்துட்டு இந்த டைம்ல வந்துட்டு நம்ம சிறப்பாக வழிபடணும் அப்படின்றத பார்த்திருந்தோம். தொடர்ந்து இப்போ வந்து ஆவணி மாதம் வந்து வந்துருச்சு சார். ஸோ இந்த ஆவணி மாதத்தினோட சிறப்பை பத்தியும் எந்த ரெண்டு ராசிக்காரர்கள் வந்து ரொம்பவே சிறப்பா இருப்பாங்க, எந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
ஆடி போனாவே ஆவணி பிறந்தாவே நமக்கு வந்து புது புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வழிகள். விநாயகர் சதுர்த்தி வந்துடும். சதுர்த்தி முன்னிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய நிலையில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புது தொழில் ஸ்டார்ட் பண்ணோன்னா இந்த ஆவணி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நிறைய கல்யாணங்கள், நிறைய கல்யாணத்தை வந்து குறிக்க குறியாக வச்சிருக்கிறது இந்த ஆவணி மாதம்தான். இந்த ஆவணி மாதத்தில் நிறைய கல்யாணங்கள் நடக்கும், நிறைய வழிகள் நடக்கும், நிறைய பூஜைகள், நிறைய புது வீடு மனைகள், புது வீட்டுக்கு போகிறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே இந்த ஆவணி மாதம் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆவணின்றது ஒரு சந்தி, ஒரு சந்தியாக இருக்கக்கூட ஆடியில் வந்து ஆடிக்கு அப்புறமா எல்லா நிகழ்வுகளுமே நல்லதாக நடக்கும்.
எல்லா பூஜையிலுமே நல்லதாக வழி வரும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வரும், கிருஷ்ண ஜெயந்தி வரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகள், ஓணம் வரும். எல்லா பண்டிகையும் வந்து இந்த ஆவணி மாதத்தில் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரி நிறைய பண்டிகைகள் வந்தாலும் இந்த ஆவணியை முதல் கொண்டு தொழில் ஆரம்பிக்கிறதும் ஆவணி மாதம் தான் ஆரம்பிப்பாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு வீடு உள்ளே போகிறதுனா ஆவணி மாதம் தான் பண்ணுவாங்க. ஒரு கல்யாணம் பண்ணணும், நல்ல நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடத்துக்கிறதுக்கான மாதமே இந்த ஆவணி மாதம் தான். ஆனால் இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வழிகள் நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. புது தொழில் ஆரம்பிக்கிற நிலைமைகள் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதம் நடுசந்தியாக வர்றதுனால எல்லாருக்குமே உகந்த மாதமாக இருக்கும். எல்லா ராசிக்காருக்குமே ஒரு உகந்த நிலையாக தான் இருக்கும். நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவாங்க, நிறைய இடத்துக்கு போவாங்க, வழி பண்ணுவாங்க. முக்கியமாக சிம்ம ராசிக்கும் மகர ராசிக்கும் அதுலேயும் விருச்சிக ராசிக்கும் நல்ல நேரங்கள் வருது, நல்ல டைம் இருக்கும் இந்த டைமில். அதே நேரத்தில் கன்னியா ராசிக்கும் மீன ராசிக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் மிதுன ராசி, ரிஷபம், மேஷம் இவங்களுக்கெல்லாம் நல்ல டைம் சேஞ்சஸ் இருக்குது, நல்ல வழிகள் வந்து முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மற்றபடி எந்த ஒரு கவலைலாம் பாருங்க, எல்லா ராசிக்காரர்களோட இந்த ஆவணி மாதம் நல்லாவே இருக்குன்றதை சொல்கிறேன்.
சார், நீங்க கடகராசி பத்தி சொல்லலையே சார். கடகராசிக்கு வந்து இந்த ஆவணி மாதம் எப்படி சார் இருக்கும்?
நல்லாவே இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சில மாற்றங்கள் அவங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடந்துருக்கிறதுனால சில மாற்றங்கள், சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். அதனால் கடகத்தையும் கும்பத்தையும் சொல்லாமல் இருந்தோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஒன்றும் வேணாம், விரயங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். விரயத்தை குறைத்து வழி பண்ணுறதுக்கான வழிபாடு பாருங்கள். அதே நேரத்தில் எதுவுமே புது இன்வெஸ்ட் போகாது, புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போய் மாட்டிக்காதீங்க. அதே ஷேர் மார்க்கெட் இது பண்ணுறதுலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே சார், இந்த கேள்விக்கு மட்டும் இல்லாம நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே வழக்கம் போல தெளிவான பதில்கள் கொடுத்திருக்கீங்க சார். ரொம்பவே நன்றி.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்குது அகஸ்தியர் சொல்கிறார். வணக்கம்.
மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.